Hare Krishna. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் வரக்கூடிய திவ்யமான Krishna உடைய லீலைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். அதில் Krishna பத்தாவது அத்தியாயம் வரைக்கும் போன தடவை பார்த்தோம். இப்போது பதினோராவது அத்தியாயம், Krishna வத்சாசுரன் மற்றும் பகாசுரனை எப்படி வீழ்த்த போகிறார், யார் அந்த வத்சாசுரன், யார் அந்த பகாசுரன் அப்படின்றதான் இந்த பதினோராவது அத்தியாயத்தினுடைய முழுமையான பகுதி. இப்போ போன வகுப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா, Krishna வந்து வீட்டில் நிறைய நம்ம குழந்தைகள் பண்ணுறோம் இல்லையா, குழந்தைகள் பண்ணக்கூடிய சேட்டைகள் போல் நிறைய சேட்டைகள் செய்து கொண்டே இருக்கார். யசோதாமாய்க்கு தன்னுடைய வேலையை செய்வதில் ஒரே இடையூறாக இருக்குது. அவர்களால் தன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்யவே முடியலை. அதனால நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தாயை போல யசோதாமாயும் என்ன பண்ணுறாங்கன்னா, Krishna ஐ ஒரு உரலுடன் கட்டுகின்றார். நம்ம உரல் வச்சிருப்போம் இல்லையா, ஒரு உரலில் அவங்களை கயறால் கட்டி வைக்கின்றார். அதனால தான் அவருக்கு பெயர் தாமோதரன் அப்படின்றதையும் போனோம் பார்த்தோம் நம்ம. Krishna ஆனால் முழுமுதற் கடவுள், பரமபுருஷர் பகவான், அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணுறார், இதை எடுத்து ஏற்படுத்தி கொண்டு அதிலும் ஒரு லீலை செய்கின்றான்றதை பார்த்தோம். அந்த உரலை எடுத்துக்கொண்டு இழுத்து கொண்டு வந்து மிகப்பெரிய இரண்டு மரங்களை சாய்த்து அந்த மரங்களில் குபேரனுடைய இரண்டு புதல்வர்களுக்கு விமோசனம் கொடுத்தார்ன்ற விஷயத்தையும் போன தடவை பார்த்தோம் நம்ம. இப்போ இந்த பதினோராம் அத்தியாயத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, மிகப்பெரிய சத்தம் ஏற்படுது. நிறைய சத்தம் ஏற்பட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோபியர்களும் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்து விட்டதோ என்ற நினைப்பில் ஓடோடி வருகின்றார்கள். அங்கே வருவதற்கு வந்து பார்த்தா ரொம்ப பழமையான உயரமான பலமான மரங்கள் ரெண்டு சாய்ந்திருக்கு. அந்த ரெண்டு மரங்களுக்கு இடையில Krishna வந்து அப்படியே உரலோட கட்டி கட்டி இருக்கப்பட்டிருக்கார். அப்படியே உரலோட இருக்கார் அவர். பார்க்குறோம். முதல்ல அந்த கோபியர்களுக்கு என்ன ஒரே சுபாவம்னா, என்ன குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுத்தா, குழந்தைக்கு ஏதாவது நலமா இருக்கா குழந்தைன்னு சொல்லி குழந்தையை போய் முதல்ல பார்க்கிறார்கள். குழந்தைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதற்கப்புறம் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கோபியர்கள் வந்த எல்லாரும் அந்த உரலிலிருந்து Krishna ஐ முதல்ல கயிறால் அவிழ்த்து விடுகின்றார்கள். அப்புறம் Krishna ஐ எல்லா விதம் ஏதாவது அடிபட்டிருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவர்களுக்கு முதல் கேள்வி, எப்படி இந்த உரலினால் ஒரு சின்ன குழந்தை மிகப்பெரிய இரண்டு மரங்களை சாய்க்க முடியும், இது சாய்ப்பதற்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்றதான் இரண்டாவது கேள்வி அவங்களுக்கு ஏற்படுகின்றது.
அதில் வந்து அருமையான ஸ்லோகம் என்ன இருக்குது அப்படின்னா, பாகவதத்தில் உலூகம் விகர்ஷந்தம் தாம்னபத்தம் ச பாலகம் பார்க்குறாங்க. தாம்னபத்தம் ச பாலகம், இந்த குழந்தையை ஒரு கயிற்றால் கட்டியிருக்கு. அந்த கயிறு எப்படி இருக்குன்னா உலூலகம், உலுக்கம்னா அந்த உலுக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உலுக்கையில் கட்டப்பட்டிருக்கு அந்த குழந்தையினுடைய வயிற்று பகுதி பாலகம். அதனால தான் அவருக்கு பேர் தாமோதரம்னு பேர். கஸ்யேதம் குத ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம் இது. என்ன அப்படின்னா உத்பாத்தசி காரியக, என்ன அப்படின்னா இவ்வளவு மிகப்பெரிய ஒரு உப்பா உத்பாத்தரி அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எப்படி சின்ன குழந்தையால் செய்ய முடியுமா அப்படின்ற விஷயமே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரே வியப்பாக இருக்கின்றது பார்த்தோம். எப்பொழுதும் அவனை பார்த்து விட்டான். எல்லா இடத்துலையும் இந்த கோகுலத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஒரு அசுரன் இருக்கின்றான். அசுரனை மாய்த்ததுக்கப்புறம் இது அசுரன் வந்தான், அதனால் நமக்கு வந்து நடக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விபத்திலிருந்து Krishna நம்மளை காப்பாற்றி விட்டார்ன்ற விஷயத்தை அவர் பின்னாடி புரிந்து கொள்வார்கள். அப்போ அதற்கப்புறம் அங்கே இருந்த குழந்தைகளிடம் கேட்கிறார்கள். எப்போது நம்ம ஊரில் பண்ணுவோம் இல்லையா, குழந்தைகள் தான் உண்மையை பேசக்கூடிய நபர்கள். அந்த குழந்தைகளிடம் கேட்கிறாங்க, என்ன நடந்ததுப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த குழந்தை சொல்வதை வைத்து, Krishna உடைய விளையாட்டோடு சேர்க்கிற குழந்தைகள் சொல்வதை வைத்து பார்த்தால் அவர்களுக்கு நம்புற மாதிரி இல்லை. எப்படி ஒரு நான்கு வயது ஐந்து வயது குழந்தை வந்து மிகப்பெரிய உரலை எடுத்துக்கொண்டு இரண்டு மரங்களை சாய்த்து அந்த மரங்களிலிருந்து இரண்டு நபர்கள் வந்தார்கள். அந்த இரண்டு நபர்களும் Krishna ருக்கு வணக்கம் தெரிவித்து அவருக்கு போற்றுதலை சொல்லிவிட்டு அவர்களை வந்து எல்லாம் சுற்றிவிட்டு அவரிடம் ஆசை பெற்று சென்றார்கள்ன்றதை பார்த்தோம்னு சொல்றாங்க அவங்க. அப்ப இவர்களுக்கு என்ன ஒரே ஒரு ஆச்சரியம்னா, யார் அந்த இரண்டு நபர்கள்? ஒருவேளை அவர்கள் வந்து அசுரர்களாக இருக்க முடியுமோ, அல்லது கோகுலத்தை அழிப்பதற்காக வந்தார்களா? அப்படி வந்தவர்கள் ஏன் மரத்தின் மீது ஒளிந்து கொண்டிருந்தார்கள்? அந்த மரத்தை சாய்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்கு அவங்களுக்கு. ஆனாலும் எப்பொழுதை போலவும் எப்பொழுதும் பதில் கிடைக்கப் போவதில்லை. யார் அந்த நபர்கள், எதற்காக இருந்தார்கள், எப்படி சா மா மாய்ந்தார்கள்ன்ற விஷயமும் அவர்களுக்கு புரிய போவதில்லை. அதனால என்ன நினைக்கிறார்கள்னா, எப்படியோ பகவான் பகவான் நாராயணருடைய சக்தியினால், நம்ம வேண்டக்கூடிய அனைத்து தேவர்களுடைய சக்தியினால் இந்த குழந்தைக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு எப்பொழுதை பொழுதும் அப்பொழுதும் வந்து வேண்டிக் கொண்டு எப்பொழுதும் இந்த குழந்தைக்கு என்ன விதமான இது துர்பாகியம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் அவர்கள் வேண்டி கொண்டு செல்கின்றார்கள். அப்போ அப்போ இதே தான் நான் பார்க்கிறோம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்தது அப்படின்னா, நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அப்புறம் என்ன நடந்ததோ, எப்படி ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்ற எண்ணத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்ன்றதை பார்க்கிறோம் நம்ம. இதற்கப்புறம் என்ன நடந்தது? எல்லாரும் அவர்கள் மாட்டு தன் வேலையை பார்க்க போய்விட்டார்கள். அதற்கப்புறம் நந்த மகாராஜா வர்றார். நந்த மகாராஜா வந்து அங்கே இது நடந்ததை பற்றி பார்த்து ரொம்ப ரொம்ப வருத்தம் அடைகிறார். அவர் வந்து யசோதா மையை பிடித்து கடிந்து கொள்கின்றார். இந்த மாதிரி நீ செய்வது மிக மிக தவறு. ஒரு சிறு குழந்தையை வந்து உரல் கட்டி போடலாமா? அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தால் என்ன இருக்கும்? நம்மளுடைய குழந்தை அவன், நமக்கு வந்து பெரும் பாக்கியத்தில் கிடைத்திருக்கின்ற இந்த குழந்தை, அந்த குழந்தையை போய் உரல் கட்டலாமா அப்படின்று சொல்லி அவரை மடி மிகவும் கடிந்து கொள்கின்றார். அதே மாதிரி மற்ற கோபியர்களும் அதே மாதிரி யசோதா மையை கடிந்து கொள்கின்றார்கள். இது வந்து மிகப்பெரிய தவறு, சிறு குழந்தையை இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதில் சில கோபியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட வந்து நீங்க கயிறு கேட்கும்போது இதற்காகத்தான் கயிறு கேட்டீர்கள் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கயிறே கொடுத்துருக்க மாட்டோமே, ஏதோ ஒரு மாட்டையோ ஒரு சின்ன கன்றுவையோ கட்டுவதற்காக நீங்கள் வந்து கயிறை வாங்குகிறீர்களோ என்ற எண்ணத்தில் தான் கயிறை கொடுத்தோம். ஆனால் ஒரு பச்சிளம் குழந்தையை போய் ஒரு உரலை கட்டுவதற்காக கயிறை வாங்கலாமா? நாங்களும் இந்த பாவத்தில் மிகப்பெரிய பங்காற்றி விட்டோமே அப்படின்று ரொம்ப மடிந்து கொண்டார்கள் அப்படின்ற விஷயத்தை பாகவதம் சொல்லிக்கொண்டே வருகின்றது பார்க்கிறோம் நம்ம. அப்ப இதுதான் வந்து அங்கே நடந்த விஷயம். என்ன அப்படின்னா, எல்லா கோபியர்களுக்கும் Krishna ருக்கு ஒரு துரும்பு விஷயம் கூட நடந்துக்கூடாது, அவருக்கு ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆபத்து ஏற்படாத குழந்தையாக பார்த்துக்கொள்ள வேண்டும்ன்ற ஒரே விஷயத்துடன் வாழ்ந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை கோகுலத்தில் பார்க்கின்றோம். அதற்கப்புறம் நாட்கள் கடந்தன. எல்லா சிறுவர்கள்லாம் வந்து அதே மாதிரி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதை விளையாடி கொண்டிருக்கும் போது எப்பொழுதும் போல தான் விளையாடி கொண்டிருக்கும் போது சில சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும், சில சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நம்ம கிராமத்தில் நடக்கக்கூடிய விஷயம் தானே. சின்ன குழந்தைகள் இங்கங்கே போய் கொண்டிருப்பார்கள், எல்லாரும் நடந்து கொண்டிருக்கு. அப்போ இதை அவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியல அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு என்ன புரியல, கோபிகி ஸ்தோபிகி நிருத்யாத், கோபிகளுடைய விஷயத்தில் வந்து Krishna வந்து எப்படி இருக்காரா, நிருத்யாத், நிருத்யாத்னா எப்பொழுதும் நடனம் ஆட வைக்கின்றாராம். Krishna கோபிகள் சொல்ற நடனமாடுன்னு சொல்றார், Krishna ஐ நடனம் ஆடுகின்றார். இதை எடுத்துக்கொண்டு வான்னு சொல்றார், எடுத்துக்கொண்டு வருகின்றார். Krishna ஐ யாராவது கிள்ளி விட்டு அழுக விடுகின்றார், அதையும் பண்ணுகின்றார். யாராவது Krishna ஐ துன்பப்படுத்துகிறார், அழுவதை போல் அழுகின்றார் Krishna, அதையும் பண்ணுகின்றார். அப்ப கோபிகீர் தினமும் நித்யாத், அவருடைய ஆடச் சொல்லுவது, பாடச் சொல்லுவது, விளையாடச் சொல்லுவது, குதிக்கச் சொல்லுவது, இந்த மாதிரி எல்லா விதமான செயல்களையும் கோபியர்கள் Krishna ஐ பண்ண சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். பகவான் பாலவத் குச்சித், அவன் பகவான், அது பகவானே வந்திருக்கின்றார் விஷயம் அவர்களுக்கு தெரியல. பகவான் பாலவன் கிருச்சித். அப்ப தத்வாசோ தாரு யந்திரவத், அவர் என்ன பண்றார்கள் அப்படின்னா, எப்படி ஒரு சிறு துரும்பை பயன்படுத்துவார்களோ அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் Krishna ஐ வைத்து செய்து கொண்டே இருந்தார்கள் என்ற விஷயத்தை பாகவதம் சொல்லிக்கொண்டே வருகின்றது அங்க. அப்ப என்ன அப்படின்னா, அதே மாதிரி சில விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கும். சில நேரம் வந்து யாராவது Krishna ஐ துன்பப்படுத்துவார்கள், ஏதாவது தண்டனை கொடுப்பார்கள், செய்த தவறுக்காக தண்டனை கொடுப்பார்கள். அப்போ நாம் பார்த்துருக்கோம், சில நேரம் வந்து ஒரு தந்தையோ அல்லது பெரியவர்களோ சிறு குழந்தைக்கு தண்டனை கொடுத்தால் நாம் என்ன நினைப்போம், எதுக்கு பாவம் சின்ன குழந்தைக்கு இவ்வளவு தண்டனையா, இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது அப்படின்னு நாம் நினைப்போம் மற்றவர்கள். ஆனால் அந்த குழந்தைக்கு தண்டனை கொடுத்த பெரியவரோ அல்லது தாயோ அல்லது தந்தையோ அவர்களுக்கு தெரியும், இந்த தண்டனை எதற்காக கொடுக்கிறோம், இந்த குழந்தையை நல்வழிப்படுத்துவதற்காக கொடுக்கின்றோம். அப்போ அந்த குழந்தை இந்த தண்டனையின் வாயிலாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன, நான் இந்த தவறை மறுபடியும் செய்யக்கூடாது. ஆனால் வந்திருப்பது யாரு? பகவான், பரமாத்மாவாகிய பகவானே வந்திருக்கின்றார். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம்னு பாகவதத்தினுடைய முதல் காண்டத்தில் பார்க்கிறோம். Krishna ரே பகவானாக ஸ்வயமாக வருகின்றார், அவதாரமாக வரல, ஸ்வயமாக வருகின்றார். பிரம்மாதேவரனுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் Krishna வருவாரா இங்கே. பிரம்மதேவருடைய வாழ்நாள் பகவத்கீதையில பார்த்திருக்கோம், சகசிர யுக பரியந்தம், சகஸ்ர யுகம், ஆயிரம் யுகங்கள் ஆனா கிருஷ்ண பிரம்மதேவருடைய ஒரு நாள், ஆயிரம் யுகங்கள் ஆனா அவருடைய இரவு.
இதே மாதிரி முப்பது நாட்கள் ஒரு மாதம், இதே மாதிரி பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருடம். அவர் நூறு வருஷம் வாழ்றார். அப்ப எவ்வளவு கோடானு கோடி வருஷங்கள் வாழ்கின்றார் அந்த பிரம்மதேவர். அந்த பிரம்மதேவருடைய ஒவ்வொரு நாளிலும் என்ன பண்றாராம், Krishna தானாக வருகின்றார். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், மற்றவர்களை அனுப்புவதில்லை, தானே வருகின்றார் அவருடைய லீலைகளை புரிவதற்காக. அதுக்கு தான் அவருக்கு பேர் லீலா புருஷோத்தம்னு பேர். அப்ப அதற்காக வருகின்றார் அவர். அப்ப இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி நந்த மகாராஜா சில நேரம் என்ன சொல்வார் அப்படின்னா, தான் வெளியில செல்வதற்காக இருந்தபோது Krishna என்னுடைய பாதுகை எடுத்துக்கொண்டு வான்னு சொல்லுவார். Krishna என்ன பண்ணுவாரா, சின்ன குழந்தை, மூன்று வயது நான்கு வயது குழந்தை, அந்த மரப்பாதுகையை அவரால் தூக்கிட்டு வர முடியாதான். என்ன பண்ணுவாரா, அந்த மரப்பாதுகையை தன்னுடைய தலையில் வைத்து கொண்டு வருவாராம் நந்த மகாராஜர் எடுத்துக்கொண்டு. என்ன ஒரு பாக்கியம் பாருங்களேன். நந்த மகாராஜா ஒரு ஜீவாத்மா. அந்த நந்த மகாராஜாவுடைய ஜீவாத்மாவினுடைய பாதுகைகளை பகவான் தன்னுடைய தலையில் ஏந்தி கொண்டு வருகின்றான்ற விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்ப அகம் பக்த பராதீனோ அப்படின்னு பகவத்கீதை Krishna சொல்றார். என்னுடைய பக்தனுக்காக நான் எதை வேணா செய்வேன், ஏன் அவன் பாதுகையும் எடுத்துக்கொண்டு வருவேன், அவனுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் நான் பண்ணுவேன் அப்படின்ற விஷயத்தை என்ன பண்றார் அப்படின்னா Krishna இங்க அதன் வாயிலாக நமக்கு வந்து ஏற்படுத்தி காட்டுறார். எந்த விதமான விஷயமா இருந்தாலும் பக என் பக்தனுக்காக நான் எதையும் பண்ணுவேன். யோசிச்சு பாருங்க, Krishna உடைய நுனி விரல் நுனியை பார்ப்பதற்காக யோகிகளும் ரிஷிகளும் தவம் கொண்டிருக்கின்றார்கள் பல வருஷங்களாக, கோட்டானு கோட்டி வருஷங்களாக தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். Krishna எப்படியாவது பார்த்து விட மாட்டோமா, பரமாத்மா யாருன்னு தெரிந்து கொள்ள மாட்டோமா அப்படின்னு தவமாய் தவம் இருந்து இருக்கும் விஷயத்தில் எப்படி வந்து பிறக்கின்றார் இங்கே கோகுலத்துல. அவருடைய பாதுகையை தன் தலையில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு சிறும் சிறுவன் செய்யக்கூடிய விஷயத்தை கூட பகவான் Krishna செய்து காண்பிக்கின்றார் விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சி, என்ன நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா, ஒரு நாள் ஒரு வயது முதிர்ந்த பெண், அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருடைய அந்த கோகுலத்தினுடைய அந்த வீதிகளில் பழங்கள் விற்பதற்காக வராங்க. பழங்கள் விற்பதற்காக எப்போதும் பார்த்துருக்கோம். அந்த காலகட்டத்திலாம் எப்படின்னா, இப்பொழுது போல காசுகள் கிடையாது. நாம தான் இன்றைக்கி வந்து பேப்பர் காசு தான் எல்லாமே, எல்லாம் பேப்பரில் தானே காசு வச்சுருக்கோம் பாக்கெட்டில். அன்றைக்கெல்லாம் வந்து எப்படின்னா பண்டை மாற்று சிஸ்டம் தான். பண்டை மாற்று சிஸ்டம்னா என்ன, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை போய் கொடுப்பீங்க, அவங்க அவங்களுடைய பொருளை கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் அவங்களுடைய பொருட்களை மா பரிமாற்றம் செய்து கொள்வார்கள். இதுதான் அன்றைக்கி இருந்தது. அப்போ என்ன அப்படின்னா, Krishna என்ன பண்ணுறார், அந்த பழம் விற்கக்கூடிய பெண்மணியினுடைய ஓசை கேட்டோடனே ஓடி வராராம் வீட்டை விட்டு அந்த பழம் பெண்மணியை பார்க்கணும்னு. அந்த பெண்மணியை பார்ப்பதற்காக ஓடி வரார். பழம் விற்கிறாங்க, பழத்தை வாங்கணும்னு Krishna உக்கு ஆசை. என்ன கொடுப்பது, மூன்று வயது சிறுவன் என்ன கொடுப்பது? என்ன பண்றார் அப்படின்னா, பலார்த்தி தானியம் மாதாய ஏயோ சர்வ பலப்பிரதா. சர்வ பலப்பிரதானா எல்லா பழங்களையும் கொடுக்கக்கூடிய, எல்லா விதமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய Krishna என்ன பண்றாரா, அந்த பழங்கள் தான் எனக்கு வேண்டும்னு சொல்லி கையில் என்ன பண்றார், கொஞ்சோண்டு தானியங்கள் அள்ளி கொண்டு வர்றார். அந்த தானியங்கள் பாருங்க, மூன்று வயது குழந்தைக்கு எவ்வளவு தானியம் கொண்டு வர முடியும்? அதையும் என்ன பண்றார் அப்படின்னா, தானியம் வீட்டிலிருந்து வெளியில வாசலுக்கு வருவதற்குள்ள ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு தானியம் விழுந்து கொண்டே வருது. அப்ப ரோட்டுக்கு வந்தாச்சு, வீதிக்கு வந்தாச்சு. வீதிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, தானியங்களை எடுத்து அந்த பெண்மணிக்கு கொடுக்குறார், வயதான பெண்மணிக்கு. கையில் இருந்தது நான்கே நான்கு தானியங்கள், நான்கே நான்கு அரிசி அல்லது நெல் தானியங்கள் நான்கே நான்கு இருக்கு. அந்த நான்கு தானியங்களை அந்த பெண்மணியிடம் கொடுக்கிறார்.
Krishna கேட்கிறார் அவர்கிட்ட, எனக்கு வந்து பழங்கள் வேண்டும்னு அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறார். நாம இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நான்கு தானியங்களுக்கு யாராவது பழம் கொடுக்க முடியுமா? போய் அதிகமான தானியம் கொண்டு வாப்பான்னு அனுப்பிச்சு வச்சிருப்போம். ஆனால் Krishna என்ன பண்றார்? நான்கு தானியங்களை கொண்டு வந்து கொடுக்குறார். அப்போ என்ன அந்த பெண்மணிக்கு என்ன ஆசை அப்படின்னா, Krishna ருக்காக நான் அதை பார்த்த உடனே அந்த பெண்மணிக்கு, ஏன்னா பக்தி அவள், பார்த்த உடனே அவளுக்கு வந்து சரணடைந்து விட்டு உனக்கு நான் எவ்வளவு பணமும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன்னு சொல்லி அந்த நான்கு தானியங்களை எடுத்து பெட்டிக்குள்ள தன்னுடைய கூடைக்குள்ள போட்டு அவர் கையில ஏந்த முடியாத அளவுக்கு அனைத்து விதமான பழங்களையும் எடுத்து கொடுக்கிறாளாம் அவர். இரண்டு மூன்று வயது குழந்தையால் எவ்வளவு எடுக்க முடியும்? அவ்வளவு அவ்வளவு பழங்களை எடுத்துக்கொண்டு அவர் உள்ள நகர்ந்து செல்கின்றார் அவர். அப்ப என்ன அப்படின்னா, அந்த பழங்கள்ல அவர் எடுத்த அந்த எல்லா விதமான தானியங்களும் எடுத்து தலையில வைத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்கின்றாள் அந்த பெண்மணி. வீட்டில் போய் எடுத்து அந்த கூடைகளை எடுத்து பார்த்தால் என்ன இருக்கு கூடைக்குள்ள அப்படின்னா, பலேர் ஆபுரியேத் ரத்னேஹி பலபாந்தம் அபூர்யச்ச, பலபாந்தம் அபூரச்ச. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லா விதமான தானியங்கள், அந்த நான்கு தானியங்களும் ரத்னங்களாக மாறிவிட்டது. அப்ப அதுதான் வந்து Krishna உடைய மகிமை. பத்திர புஷ்ப பலம் தோயம் யோமே பிரயச்சா பிரயச்சத்தின்னு பகவத்கீதையில் Krishna சொல்றார். எனக்காக ஒரு பத்திரத்தை கொடு, ஒரு புஷ்பத்தை கொடு, ஒரு பலத்தை கொடு, நான் உனக்காக எல்லாவற்றையும் தருகின்றேன்னு Krishna சொல்றார். எத் கரோஷி எத் அஸ்னாஷி, அதுதான் பகவத்கீதையில சொல்லக்கூடிய விஷயமும். எனக்காக நீ எதை செய்தாலும் உனக்கு நான் பன்மடங்கு கொடுத்து காட்டுவேன், எனக்காக சரணடை, நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி Krishna என்ன பண்றார் அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு தான் கொடுத்த நான்கு தானியங்கள் வாயிலாக நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கின்றார்? Krishna ருக்கு நாம் எதை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கணும், எதையும் எதிர்மாறாக எதிர்பார்க்காமல். எனக்கு Krishna என்ன கொடுத்தார், நான் எதுக்கு அவருக்கு இதை பண்ணணும்? எனக்கு Krishna எதுவுமே செய்யலையே, நான் எதுக்கு அவர் கோயிலுக்கு போகணும்? நான் Krishna ருக்காக எதுக்காக இதை செய்யணும்? அவருடைய கோயிலை கட்டுவதற்கு நான் ஏன் தயாராகணும்? அவருடைய கோயிலுக்கு போய் நான் ஏன் தரிசனம் பண்ணணும்? அவருடைய உபாதைகள் எதுக்கு நான் செய்யணும்? இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களிலும் நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, Krishna ரை நாம் நாடி வைத்து ஏதாவது நமக்கு எதிர்மறையாக நடக்காதா, எனக்கு ஏதாவது கிடைக்காதான்ட்டு ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி Krishna ர்கிட்ட பண்றோம். அப்படி இல்லாமல் எது கிடைத்தாலும் சரி, எது கிடைக்காவிட்டாலும் சரி, Krishna ருக்காக நாம் சரணடைந்து நமது வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்துமே அவர் கொடுத்தது தானே. சுவாச காற்றிலிருந்து சாப்பாடுலேருந்து நமக்கு உடலிலிருந்து எல்லாமே அவர் கொடுத்தது தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நாம் வர வேண்டும்ன்றது இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஹரே Krishna.